நல்ல காலம் என்பது இந்த மாதமே கூட வந்துடலாம். அதனால் ரெடியாக இருங்க. அந்த past is over, now good is coming. இதை தவிர நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போது இந்த இடம் அதுக்காக தான் உருவாக்கியிருக்கோம். நம்ம மரம் நட்டு, செடி நட்டு, கோயில் கட்டி, மசூதி கட்டி, சர்ச்சு கட்டி எல்லாம் பண்ணி வரவங்கெல்லாம் வாங்கன்னு சொல்லி, எதுவும் காசு கொடுக்காதீங்கன்னு சொல்லி, சாப்பிடுங்கன்னு சொல்லி, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி, பெரிய பெரிய யாகங்களை நடத்தி, ஹோமங்களை நடத்தி, இதெல்லாம் எதுக்காக செஞ்சுட்டு வந்தோம்? We are preparing the ground. நம்ம வந்து மக்களை பக்குவப்படுத்துறதுக்கும் மக்கள் எல்லாம் வர்றதுக்கு ஒரு சரணாலயம் மாதிரி ஒரு இடத்தை உருவாக்குறதுக்கு தான் செஞ்சோம். நீங்கள்லாம் ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்குறதுக்கு, ஒரு குடிசை கட்டுறதுக்கே கஷ்டப்படுறீங்க. எவ்வளோ இடம் வாங்கி எப்படிலாம் கட்டி இவ்வளோ அழகாக ஒன்றுத்தையும் பண்ணி ரொம்ப ஆர்கிடெக்சரில் பண்ணி எதுக்காக இதெல்லாம் செஞ்சு மக்கள் எல்லாம் வர்றதுக்கு ஒரு இடம். இதெல்லாம் கடவுளுடைய லீலையெல்லாம் நடக்கிறது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் வெல்லும். அதனால் தர்மம் வெல்வதற்காகத்தான் இந்த பூமியை நாம் உருவாக்கினோம். நீங்கள் போங்க, எல்லா கோயிலுக்கும் போங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் இங்கே வந்தால் போகிறோம். இங்கேயே மசூதி இருக்குது, இங்கேயே சர்ச் இருக்குது, இங்கேயே புத்தர் கோயில் இருக்குது, இங்கேயே மகாவீரர் கோயில் இருக்குது, இங்கேயே அத்தனை இந்து கடவுளுக்கும் சாமி கோயில்லாம் இருக்குது. இங்கே என்ன இல்லை, எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். எதுக்கும் நீ பில்லு கட்டணம் உண்டி நிதி வசூல் எதுவும் கிடையாது. வா, ஜாலியாக சாமி கும்பிடு, சாப்பிடு, நிம்மதியாக இரு. எங்கே வேணால் சுற்றி பாரு. உன்னை யாராவது கேள்வி கேட்க போகிறானா? எங்கே வேணால் சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ அழகாக ஒரு அற்புதமான இடத்தை கடவுளுடைய திருக்கருணையினாலே நான் உருவாக்கியிருக்கோம். இது உங்களுக்காக தான். சேரவாரும் ஜெகத்தீரேன்னு சொன்னார். எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நாம் நல்லது செய்திருக்கோம். ஒரு காக்காக்கு ஒரு இட்லி கட்டிச்சுன்னா அது கா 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 கான்னு எல்லா காக்காவையும் கூப்பிட்டுருமா. அந்த மாதிரி அகண்டாகாரம் என்னும் பெரு வெளிச்சம் கொட்டி கிடக்குது. ஐயோ சேரவாரும் ஜெகத்தீரேன்னு தாயுமான சொன்னார். ஒரு பெரிய வெளிச்சம் கடவுள் என்ற பேரால ஜோதி வடிவில் கொட்டி கிடக்குது. அதனால எல்லாரும் வாங்க வாங்கன்னு நானும் அந்த காக்கா மாதிரி தான் கூவின்னு இருக்கேன். எல்லாரும் வாங்கன்னாங்க. இதை நான் இன்னைக்கா செய்கிறேன், ஏதாவது 34 வருஷமா செய்கிறேன், 23 வருஷமா செஞ்சிட்டு இருக்கேன். ஒன்றுமே இல்லாத ஒன்றரை சாமியார்லாம் எப்படியெல்லாம் பப்ளிசிட்டியில் இருக்கான், எப்படிலாம் ஏமாத்தின்னு உனக்கே தெரியும். எந்த காலத்துலையும் எதுக்கும் ஆசைப்படாமல் எல்லாரையும் ஒரு மாதிரி அரவணைச்சி தர்மத்துக்கு கட்டுப்பட்டு, என் பின்னால் யாருன்னா பெரிய பில் எடுப்பாங்கிறான் நீ பாரு, யாரும் இருக்க மாட்டா. எல்லாம் மிடில் கிளாஸு சாதாரணமான மக்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா என்னுடைய டார்கெட் குரூப் இவங்க தான். ஏன்னா இவங்க தான் உருப்பிடுவாங்க. பணக்காரன் அவன் அங்கே கூட மரியாதை எதிர்பார்ப்பான். என்ன ஒரு பெரிய சாமியார் இருந்தார். அவர் யாரோ ஒருத்தன் வந்த உடனே ஐய சேஜி அப்படின்னு சொன்னார். எந்திரிச்சார், அவனை உட்கார வச்சார், டீ காஃபியெல்லாம் கொடுத்தாரு, மாலை போட்டார். அவன் போன உடனே அவன் மரியாதை எதிர்பார்த்து வந்தான், மரியாதை கொடுத்தேன். நீங்கள்லாம் கடவுளை எதிர்பார்த்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு கடவுள் கொடுக்குற அப்படின்னா யார் எதை கேட்டு வரானோ அதை தான் அவனுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அதனால் இது ரொம்ப நல்ல இடம். கடவுளுடைய எண்ணத்தினால் கடவுளுக்காக உழைக்கிற அர்ப்பணிப்போடு உருவாக்கப்பட்ட ஒரு இடம். ஒரு மகத்தான மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய ஒரு புண்ணிய கஷேத்திரமாக இதை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் வந்து இந்த இடத்த மதிக்கிற இந்த மண்ணை மிதிக்கிற ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. Have patience. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ லாஸ்ட்டு வெளிச்சம் வர வேண்டிய நேரம், கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்லை. மற்றபடி ஆஃபீஸை பற்றி, குடும்பத்தை பற்றி, எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸு, சின்ன சின்ன மூக்கு செல்லிக்கிறதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? நமக்கு கடவுள் கிடைக்க போகுது, இல்லை நாம் கற்றிருக்கிற கடவுளை நாம் வெளியே கண்டு வர போகிறோங்கிறதா நமக்கு சந்தோஷமான விஷயமே தவிர, புழு மாதிரி இருந்து உலகத்தில் சாணி போட்டு செத்து போகிறதுக்கு அப்புறம் தான் நாமெல்லாம் come to achieve something. வேடிக்கை மனிதன் என்று என்னை நினைத்தாயா அப்படின்னு சொன்னான். நான் வேடிக்கைக்காக பிறந்து இந்த உலகத்தில் சாகிறதுக்காக வந்திருக்கேன்னா, மாதிரி your names will remain.